அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 28வது நாடாளுமன்ற தொகுதியாகவும் பொது தொகுதியாகவும் விளங்குகிறது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. திண்டுக்கல் பெயர் காரணம் திண்டை போன்ற பெரிய மலை ஊரின் நடுவே இருந்ததனால் திண்டுக்கல் என பெயர் வந்தது என்று குறிப்பிடுகிறார்கள். திண்டீஸ்வரம் என்ற பெயர் ஆரம்பத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது புராணங்களின் மூலமாக அறியப்படுகிறது. திண்டி என்ற மன்னர் இவ்வூரை ஆட்சி செய்ததால் திண்டி, திண்டீஸ்வரம், திண்டுக்கல் என மருவியதாக கூறப்படுகிறது. மதுரைக்கு மிக அருகில் திண்டுக்கல் இருப்பதனால் மதுரையினுடைய காவல் அரணாகவும் படைவீடாகவும் திண்டுக்கல் செயல்பட்டுள்ளது. ஆரம்ப காலகட்டத்தில் திண்டுக்கல் பாண்டியர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்துள்ளது. சில காலம் சேரர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாகவும் இருந்துள்ளது. இப்பகுதியை சங்க காலத்தில் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பரம்புமலை பாரி ஆண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சேர, சோழ, பாண்டியர்களைத் தொடர்ந்து இப்பகுதி நாயக்கர்கள் மற்றும் மராத்தியர்களினால் பலகாலம் ஆட்சி செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் பகுதி பிற்காலத்தில் திப்பு சுல்தானினுடைய பாதுகாப்பு அரணாக இருந்துள்ளது. ஆங்கிலேயர்கள் இப்பகுதியை கைப்பற்றிய பின்பு திண்டுக்கல்லில் கோட்டை அமைக்கப்பட்டு பாதுகாப்பு அரணாக விளங்கியுள்ளது. 1985இல் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் பிரிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், நத்தம், பழனி, கொடைக்கானல், நிலக்கோட்டை போன்ற பகுதிகள் உள்ளடங்கி இருக்கின்றது. திண்டுக்கல் பூட்டு உலக புகழ் பெற்றது. இதனைத் தொடர்ந்து துணி, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் மிகுந்து காணப்படுகிறது. தென்னிந்தியாவிலேயே மிக உயரமான சிகரமான ஆனைமுடி சிகரம் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் மலையின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. சரியாக இது கேரளாவினுடைய எல்லையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழ் கடவுளான முருகனின் படை வீடுகளில் ஒன்றாக பழனி சிறந்து விளங்குகிறது. பழனி முருகனின் படை வீடுகளில் சிறப்பு பெற்ற படை வீடுகளில் ஒன்றாக அமைந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பிரித்து பழனி என்ற தனி மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பது இம்மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் திண்டுக்கல் மாவட்டமே மிக பெரிய மாவட்டமாகவும் விளங்குகிறது. மதுரையிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் உருவாக்கப்பட்ட போது திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருவாயை ஈட்டித் தரும் வகையில் எதுவுமே இல்லை என்று கூறப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் உள்ள பழனி, கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்கள் தான் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருவாயை ஈட்டித் தரும் பகுதியாக இருந்தது என்று கூறப்படுகிறது. இப்பொழுது பழனி, கொடைக்கானல் போன்ற பகுதிகள் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு விட்டால் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வருவாய் மிக பெரும் அளவு குறையும். எனவே திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பழனியை தலைநகராக கொண்ட புதிய மாவட்டத்தை உருவாக்கக்கூடாது என்றும் சிலர் கூறுகிறார்கள். 1952ஆம் ஆண்டு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி நிறுவப்பட்டது. இதில் திருமங்கலம், உசிலம்பட்டி, நிலக்கோட்டை தனி, சோழவந்தான், திண்டுக்கல், ஆத்தூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி இருந்துள்ளது. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை தனி, நத்தம், திண்டுக்கல் போன்ற நாடாளுமன்ற தொகுதிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதனால் வரையில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் விவரங்கள். இரட்டை வேட்பாளர் முறை இங்கு இருந்தது. எனவே 1952ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் அம்மு சுவாமிநாதன் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்கள். 1957ஆம் ஆண்டு குலாம் முஹைதீன் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். 1962ஆம் ஆண்டு
TS Soundaram அவர்கள்
Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்.
1967ஆம் ஆண்டு
என் அன்புச்செழியன் திமுகவின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றுள்ளார்.
1971ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் மு. ராஜாங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
1977ஆம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தலில் கே. மாயத்தேவர் அதிமுகவின் சார்பில் இங்கு வெற்றி பெற்றார். அதிமுக சந்தித்த முதல் தேர்தல் இதுதான் என்று கூறப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்து கே. மாயத்தேவர் வெற்றி பெற்றார். 1984ஆம் ஆண்டு KR Natarajan அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றார். 1989ஆம் ஆண்டு திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டும் திண்டுக்கல் சீனிவாசனே இத்தொகுதியில் வெற்றி பெற்றார் அதிமுகவின் சார்பில். 1996ஆம் ஆண்டு NSV சித்தன் அவர்கள் தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். 1998, 99 என இருமுறையும் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2004, 2009ஆம் ஆண்டு என இரண்டு முறையும் NSV சித்தன் அவர்களே Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் எம். உதயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019ஆம் ஆண்டு பி. வேலுச்சாமி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றார்கள். இத்தொகுதியில் அதிகபட்சமாக அதிமுக 7 முறை வெற்றி பெற்றுள்ளது. Congress கட்சி 4 முறையும், திமுக 3 முறையும், தமிழ் மாநில Congress கட்சி 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளது. இத்தொகுதி நெடுங்காலமாகவே அதிமுகவினுடைய கோட்டையாக விளங்கி வருகிறது. இறுதியாக நடைபெற்ற தேர்தலில் இத்தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களினுடைய வாக்கு சதவீதங்கள்: திமுகவின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பி. வேலுச்சாமி 7,46,523 வாக்குகளை 64.35% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுகவோடு அங்கம் வகித்திருந்த பாமகவின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட ஜோதிமுத்து அவர்கள் 2,07,551 வாக்குகளை 17.89% பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட ஜோதிமுருகன் அவர்கள் 62,875 வாக்குகளை 5.42% பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு மன்சூர் அலிகான் அவர்கள் 54,957 வாக்குகளை 4.75% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு சுதாகரன் அவர்கள் 38,784 வாக்குகளை 3.34% பெற்றிருந்தார். இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் 77.36% வாக்குகள் பதிவாகி இருந்தன. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்கள்: மொத்த வாக்காளர்கள் 15,97,458. பெண் வாக்காளர்கள் 8,21,808. ஆண் வாக்காளர்கள் 7,75,432. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 212. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் 3 சட்டமன்ற தொகுதி அதிமுகவிடமும் 3 சட்டமன்ற தொகுதி திமுகவிடமும் உள்ளது. பழனி சட்டமன்ற தொகுதியில் IP Senthilkumar அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் அரா சக்கரபாணி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் இ. பெரியசாமி அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். நிலக்கோட்டை தனி சட்டமன்ற தொகுதியில் எஸ். தேன்மொழி அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். நத்தம் சட்டமன்ற தொகுதியில் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திண்டுக்கல் சட்டமன்ற தொகுதியில் தா.க. சீனிவாசன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார்கள். திண்டுக்கல் தொகுதி கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக கொங்கு வேளாள கவுண்டர்களே இருக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முத்தரையர்கள், பிள்ளைகள், தேவேந்திரகுல வேளாளர்கள், நாயுடுகள் மற்றும் பறையர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி விவசாயம் அதிக அளவு காணக்கூடிய ஒரு பகுதி என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இங்கு மலைகள் மற்றும் பாறைகள் மிகுந்து காணப்படுகிறது. திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை வரும் தேர்தலில் திமுக அதனோடு கூட்டணி வகிக்கும் கட்சிகளே
கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பின் முடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.